பனையூர்ல இருந்து பரந்தூர் வந்த வரைக்கும் சந்தோஷம் விஜய். பொதுவாக வீட்டுக்குள்ள இருந்தே வந்து அவர் அரசியல் பேசிட்டு இருந்தாரு. சோ ஜனங்க கிட்ட நேரடியா வந்திருக்கிறாரு. இல்ல அப்படி எதனா இருந்துன்னா அவர் ஓப்பனா சொல்லணும், அல்லது அவர் வந்து கண்டுபிடிச்சிட்டாருன்னா கண்டுபிடிச்சிட்டேன் இதுதான் காரணம் ஆகவே வந்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லணும். நீங்க விஜய் வந்து இப்போ ஒரு அட்ரஸ் பண்றாரு, அரசியல் ரீதியா வந்து அவருக்கு ஒரு ஃபேம் தேவைப்படுதுன்றதுல இருந்து மட்டும்தான் வந்து அவர் அதை அட்ரஸ் பண்றாருன்னு நான் பாக்குறேன். இல்ல இப்ப நீங்க இந்த போராட்டத்தை போய் விஜய் ஒரு நாள் பார்த்துட்டு வந்ததுனால அவருக்கு வந்து எல்லாத்தையும் பண்ணிட போறான்றது கிடையாது. அவர் என்ன சொல்லிடுறாரா, நான் வந்து உங்களோட நிக்கிறேன், இறுதி வரைக்கும் நிப்பேன்றாரு. அப்ப என்னன்னா அவங்க கட்சி இப்ப ஆரம்பிச்சுக்கிறாங்கன்னா கட்சி சார்பா ஒரு போராட்டம் நடத்துவாங்களா, அல்லது வந்து நாங்க மாநிலம் முழுக்க இந்த போராட்டத்தை வந்து விரிவுபடுத்துவோமா, அப்படிலாம் இல்ல. ஸோ விஜய் போய் ஒரு நாள் அட்ரஸ் பண்றாரு, அதுல ஒரு பொலிட்டிக்கல் கெயின் ஏதாவது இருந்தா அதை வந்து நம்ம பண்ணிக்க முடியுன்றது அவருடைய இது. எதிர்கட்சிகளா இருக்கும்போது அரசியல் ஆதாயத்திற்காக வந்து அவங்களோட பேசுவதும், ஆளுங்கட்சியா வந்ததுக்கு அப்புறம் அதே திட்டங்களை அமலாக்குவதும் தான் வந்து இங்க தமிழ்நாட்டுல வரலாறாவே இருக்கு.
வணக்கம் சார்.
வணக்கம்.
பரந்தூரில் விமான நிலையம் அமைவதற்கு ஒரு பெரிய எதிர்ப்பு இருக்கு. அதுல இன்னைக்கு விஜய் அவருடைய எதிர்ப்பை பதிவு செய்யறதுக்காக நேரடியாகவே அங்க போயிருக்காரு. போயிட்டு அங்க மக்கள் முன்னாடி பேசும்போது, இந்த போராட்டத்துல நான் உங்களோட கடைசி வரைக்கும் நிற்பேன், நான் வளர்ச்சிக்கு எதிரானவன் இல்லை, இந்த மாதிரி ஒரு விவசாய சூழல் இருக்கக்கூடிய இடத்துல நீர்நிலைகள் இவ்வளவு விஷயங்கள் இருக்கும்போது மக்கள் எதிர்ப்பை மீறி இங்க விமான நிலையம் வேணாம், வேற ஏதாவது ஒரு இடத்துல குறைந்த பாதிப்பு இருக்கக்கூடிய இடத்துல அமைங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களுடைய பார்வை என்ன?
இந்த முதல் விஷயம் என்னன்னா, பனையூர்ல இருந்து பரந்தூர் வந்த வரைக்கும் சந்தோஷம் விஜய். பொதுவாக வீட்டுக்குள்ள இருந்தே வந்து அவர் அரசியல் பேசிட்டு இருந்தாரு. ஸோ ஜனங்க கிட்ட நேரடியா வந்திருக்கிறாரு. ஸோ அவருடைய பார்வை என்னன்னா, இப்போ எல்லாமே ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் ஒரு ஒரு பார்வை இருக்கு. வளர்ச்சி திட்டங்களை வந்து நம்ம முற்றா வந்து நிராகரிக்க முடியாது. அதே நேரத்தில் என்னன்னா, மக்களுடைய கோரிக்கைகள் என்ன, மக்களுடைய விஷயங்கள் என்னன்றதை கேட்டு அதற்கேற்ற வகையில் அரசு செயல்படணும். எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒரு 20 ஆண்டு காலமா வந்து இந்த திட்டத்தை பேசிட்டே இருக்காங்க. 2006ல இருந்தே வந்து பேசப்பட்டிருக்கிற ஒரு திட்டம். நீங்க முதல்ல என்னன்னா, சென்னை விமான நிலையத்தை விரிவாக்கம் பண்றதுக்கான ஒரு விஷயங்கள் வந்து முன்னெடுக்கப்பட்டுச்சு. ஒரு நீங்க 2002 2003லயே. இப்ப என்னன்னா, அனகாபுத்தூர், பொழிச்சலூர் இந்த பகுதிகளை முற்றாவே வந்து என்னன்னா ஏர்போர்ட்டுக்காக விரிவாக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லும் போது அது ஒரு பெரிய பாதிப்பை அந்த பகுதியில ஏற்படுத்தும். ஏன்னா கிட்டத்தட்ட எல்லாமே பூர்வீகமா அங்கவே செட்டில் ஆகி இருந்த இடங்கள், சென்னை ரொம்ப நெருக்கமா இருக்கும்போது கூடுதலான பாதிப்பு வரும்னு சொல்லி ஒரு கடுமையான போராட்டத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட அமைப்புகள் வந்து போராட்டம் நடத்தணும். அதுக்கப்புறம் தான் அரசு பின்வாங்கினாங்க. அப்ப என்னன்னா, ஒரு திட்டத்தை உருவாக்கும் போது மக்கள் பாதிப்பு வந்து எந்த அளவுக்கு குறைவா இருக்கோ அந்த அளவுல பண்ணணும். ஒண்ணு. ரெண்டு என்னன்னா வந்து ரீஹாபிலிட்டேஷன் சொல்றோம். அவங்கள வந்து மறுக்குடியமர்த்தி அவங்களுக்கான வாழ்வாதாரம் பாதிக்கப்படாத வகையில பண்ணணும். இங்க உருவாக்கப்படுகிற அது நிறுவனமா இருக்கலாம் அல்லது ஏர்போர்ட்டா இருக்கலாம், அங்க வந்து வேலை வாய்ப்புகளை கொடுக்கணும். பொதுவா அரசு வந்து அதை செய்யறோம்னு சொல்றாங்களே தவிர அதுல வந்து உத்தரவாதமா இல்லை. இப்ப நமக்கு வந்து இங்க NLC Neyveli நிலக்கரி நிறுவனத்துல இதே உத்தரவாதத்தோடு தான் அங்க இருக்கிற மக்கள் வந்து அகற்றப்பட்டாங்க. ஆனா பெரும்பான்மையானவர்களுக்கு வந்து நிரந்தர பணி இல்லாம கான்ட்ராக்ட் ஒர்க்கு அல்லது டி கிரேட்ல லாஸ்ட் பொசிஷன்ல ஒர்க்கு, போதுமான இழப்பீடு கொடுக்காததுன்றது வந்து நம்ம கண்ணு முன்னாடி ஒரு 30-40 வருஷமா அந்த ஜனங்க அதுல பரிதவிக்கிறாங்க. அப்போ அதை அரசு அங்க கரெக்டா செஞ்சிருந்தா நம்பிக்கை வரும். இங்க உத்தரவாதம் கொடுக்குறாங்க செஞ்சிருவாங்கன்ற நம்பிக்கை வரும். அங்க அது செய்யப்படாத போது என்னன்னா, இங்க இருக்கிற மக்கள் தங்களுடைய உடமைய ஒரே வாழ்வாதாரம் அவங்களுக்கு அதுதான். ஸோ அதை கொடுக்கறதுல அவங்களுக்கு ஒரு தயக்கம் இருக்கு. அப்ப அரசு வந்து அந்த உத்தரவாதத்தை நிறைவேற்றுவதற்கான ஏற்பாட்டை பண்ணா மட்டும்தான் இந்த மாதிரியான வளர்ச்சி திட்டங்களை வந்து நம்ம உருவாக்க முடியும். இப்ப நீங்க மெட்ரோ உருவாக்குறோம் சென்னையில, இவ்வளோ ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டிக்குள்ள மெட்ரோவுக்கு நீங்க வந்து இடத்த கொடுக்கும்போது ஜனங்க ஒன்றும் பெருசா எதிர்ப்பு தெரிவிக்கல. ஏன்னா நீங்க கொடுக்குற காம்பன்சேஷன், நீங்க கொடுக்குற அதுக்கான ரீசெட்டில்மெண்ட் வந்து அவங்க சாட்டிஸ்ஃபை ஆகிற அளவுக்கு இருக்கு. இப்போ நீங்கன்னா அரசு என்ன அந்த நிலத்துக்கு வந்து விதிச்சிருக்கோ அந்த தொகையை கொடுக்கல, மெட்ரோ மார்க்கெட் வேல்யூ என்னவோ அதை நான் கொடுத்துட்றேன்னு சொல்றான். ஸோ பீப்புள் என்ன ஓகே செட்டில்டுன்றாங்க. அப்போ மெட்ரோவுக்கு உங்களுக்கு மெட்ரோபாலிட்டன்ல இவ்வளோ சாதாரணமா அவங்களால நிலத்தை கையகப்படுத்த முடியும் போது ஏன் வந்து இப்படியான ஒரு புறநகர இடத்துல ஜனங்களுக்கான நம்பிக்கையை உருவாக்கி அதை அரசு செய்யக்கூடாதுன்றதை நம்ம எழுப்பக்கூடிய கேள்வி.
ஆனா இப்ப ஆளும் தரப்புல இருந்து அமைச்சர்கள் பல கட்ட பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தியிருந்தாங்க. அதுல ஒரு 3 மடங்கு அதிகமா சந்தை மதிப்புல 3 மடங்கு அதிகமா நாங்க பணம் கொடுக்குறோம், அவங்களுக்கான மறுகுடியா அமைப்பு பண்றோம், அதே போல நீர்நிலைகளையும் அங்க நாங்க பாதுகாப்போம்லாம் உத்தரவாதம் கொடுக்குறாங்களே, அப்படி இருந்தும் போராட்டம் தொடருதுங்கிறதுன்னு அவங்க தரப்புல சொல்லக்கூடியது.
இல்ல பொதுவா என்னன்னா இப்ப நீங்க சில போராட்டங்களுக்கு வந்து பின்புலம் ஒண்ணு இருக்கும். இப்ப வேற எதனா ஒரு அரசியல் காரணங்களோடு சிலது இருக்கும். ஆனா இப்ப நீங்க இந்த போராட்டத்தை பாத்தீங்கன்னா பெரிய எல்லா அரசியல் கட்சிகளும் இந்த கோரிக்கையை மட்டும்தான் வந்து முன் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஜனங்க சாட்டிஸ்ஃபை ஆகிற ஒரு பொசிஷனுக்கு போங்கன்னு. ஏன் சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டேன்றாங்க? இப்ப நீங்கன்னா சாம்சங் தொழிலாளர்கள் போராட்டம் நடத்தும் போது அமைச்சர்களும் அரசும் இதே மாதிரிதான் சொன்னாங்க. தொழிலாளர்கள் ஒத்துக்கிட்டாங்க, நாளையில இருந்து தொழிற்சாலைக்கு போயிடுவாங்க. ஆனா தொழிலாளர்கள் ஒத்துக்கவே இல்லை. அப்ப ஒரு ஃபால்ஸ் ஒப்பீனியன் ஏதாவது இருக்குதான்றதையும் நம்ம வந்து செக் பண்ண வேண்டியது இருக்கு. இப்ப ஏன் இப்ப நான் சொன்னல, நீங்க என்எல்சியில வந்து அவங்களுக்கு ஒரு திருப்தி இருக்குது, ஓகே பண்ணிடுவாங்கன்னு நம்பிக்கை இருந்தா அதை செய்யலாம். வாக்குறுதிகளாக இல்லாம அதை அமுலாக்குவதோடு சேர்ந்து வந்து அதை பார்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அது ஒருவேளை வந்து அங்க லேக்னஸ் இருக்கா? இப்ப என்னன்னா ஒரு குறிப்பிட்ட 13 கிராமங்கள் பாதிக்கப்படுது. அப்போ எங்க அது இஷ்யூ இருக்கோ அதை அட்ரஸ் பண்ணி இப்ப பேச்சுவார்த்தைன்றது என்னன்னா ஒண்ணு விட்டு கொடுக்கணும். இப்ப நீங்கன்னா இடம் அவங்களுக்கு போதுன்னும் போது அவங்களை அட்லாஸ்ட் நீங்க வெறும் பணம் சார்ந்த விஷயமா மட்டும் இல்லாம வேற என்ன அதுல இருக்குன்றதை நம்ம வந்து கண்டடைந்து அதை சரி பண்ணணும்னு நினைக்கிறேன்.
இப்ப இந்த இடத்துல இந்த திட்டத்தை நிறைவேற்றிய தீரணுன்றதுக்கு வேற ஏதோ காரணம் இருக்கும்னு விஜய் ஒரு சந்தேகத்தை எழுப்புறாரு. ஆளும் தரப்புக்கு வேற ஏதோ ஆதாயம் இருக்கிறது, அதனாலதான் இந்த இடத்துலதான் நாங்க கொண்டு வருவோம்னு உறுதியா இருக்காங்கன்னு.
இல்ல அப்படி எதனா இருந்துன்னா அவர் ஓப்பனா சொல்லணும். அல்லது அவர் வந்து கண்டுபிடிச்சிட்டாருன்னா கண்டுபிடிச்சிட்டேன் இதுதான் காரணம், ஆகவே வந்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லணும். சந்தேகங்கள் வந்து எழுப்பலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் இது இல்லைன்னா அடுத்து ஏதாவது ஆல்டர்னேட் பிளான்லாம் அவர்கிட்ட கிடையாது. அது வந்து ஒரு பொலிட்டிகலைஸ் பண்ற ஏற்பாடா மட்டும்தான் நான் பாக்குறேன். நீங்க விஜய் வந்து இப்போ ஒரு அட்ரஸ் பண்றாரு, அரசியல் ரீதியா வந்து அவருக்கு ஒரு ஃபேம் தேவைப்படுதுன்றதுல இருந்து மட்டும்தான் வந்து அவர் அதை அட்ரஸ் பண்றாருன்னு நான் பாக்குறேன். அப்படி ஏதாவது குறிப்பிட்ட குற்றச்சாட்டுகள் இருந்தா நீங்க அதை நேரடியா வைக்கிறது தான் சரியா இருக்கும். பொத்தாம் பொதுவா மட்டும் பேசிட்டு போறது சரியா இருக்காது.
ஓகே, சூழலியல் சார்ந்த பிரச்சனைகள்னு சொல்றாங்களே, இப்ப அங்க நிறைய நீர்நிலைகள் இருக்கு, அதையெல்லாம் வந்து அங்கிருந்து எடுத்துட்டு ஒரு விமான நிலையம் அமைக்கும் போது சென்னை மாதிரியான நகரங்கள் அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அதுல உங்களுடைய பார்வை என்ன?
இல்ல இப்ப நீங்க வளர்ச்சி திட்டங்கள் எல்லாத்துலயுமே என்ன பிரச்சனை வந்துன்னா உங்களுக்கு சுற்றுச்சூழல் ஒரு முக்கியமான பிரச்சனையா வருது. நீங்க வந்து இங்க கலைஞருக்கு நினைவிடை வைக்கும் போதும் வந்து அந்த பிரச்சனை இருந்தது. நீங்க பல இடங்கள்ல என்னன்னா நீங்க வந்து அதாவது ஒரு இடத்துல பாதிப்பு ஏற்படுதுன்னா இன்னொரு இடத்துல நீங்க அதை செட்டில் பண்ண வேண்டியது வரும். அப்படி அரசு அப்படி எதனா ஆல்டர்னேட் பிளான் வைக்கணும்ன்றது வந்து ஒரு முக்கியமான விஷயம். இப்ப நான் வந்து இங்க ஒண்ணும் இல்லை, இப்ப நீங்க நம்ம என்னது ரேஸ் கோர்ஸ்ல, நீங்க ரேஸ் கோர்ஸ்ல வந்து இப்போ மழை டைம்ல நாங்க வந்து குளம் வெட்டினோம், அதை கையகப்படுத்திட்டோம், சென்னையில வந்து உங்களுக்கு சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படாத வகையில நாங்க வந்து சூழல் மையமா வந்து அதை சூழலியல் பார்க்கா நாங்க மாத்த போறோம்ன்றாங்க. இது ஒரு இனிஷியேட்டிவ். பட் இதே மாதிரி வந்து வெறும் நீங்க பார்க்க வந்து நீங்க டிஸ்டர்ப் பண்றோம், நாங்க வந்து அமைச்சர்ன்றதுனால மட்டுமே உங்களுக்கு சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்படாது. ஸோ ஆல்டர்னேட் பிளான் கட்டாயம் தேவை. அதே நேரத்தில் சுற்றுச்சூழல் பாதிக்கப்படாத திட்டங்களையும் நீங்க வந்து உருவாக்கணும். அப்ப இங்க வந்து அந்த மக்கள் சொல்றாங்க அப்படின்னு சொன்னா அங்க இருக்கிற சுற்றுச்சூழல் நீங்க ஒரு எப்ப எங்க இருந்தாலும் நீங்க ஏர்போர்ட் உருவாக்கணும்னு சொல்லி முடிவு எடுத்துட்டீங்கன்னா, ஏர்போர்ட்டை உருவாக்கும் போது அதனால் ஏற்படுத்துகிற பாதிப்புகளை அதாவது காம்பன்சேட் பண்ற வகையில ஒரு ஆல்டர்னேட் பிளானுக்கு போகணும். அப்படி இல்லைன்னா அதை செய்யக்கூடாதுன்றது தான்.
இப்போ இந்த வளர்ச்சி திட்டங்கள் வரும்போது இந்த மாதிரி பாதிப்புகள் ஏற்படதானே செய்யணும் ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்களே. இப்போ இதுக்கு முன்னாடி நமக்கு எத்தனையோ நெடுஞ்சாலைகள் அமைக்கப்பட்டிருக்கு, பெரிய நிறுவனங்கள் வருவதற்கான இடங்கள் வந்து கையகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்படி எல்லாத்துக்குமே பார்த்தோம் அப்படின்னா ஒரு பக்கம் வளர்ச்சி இருக்கும், இன்னொரு பக்கம் ஏதோ ஒரு வகையில பாதிப்பு இருக்க தான் செய்யும். அந்த பாதிப்பை மட்டும் முன்னிறுத்தி பேசுவது உண்மையிலேயே நாட்டினுடைய வளர்ச்சிக்கு வந்து பின்னடைவை தான் ஏற்படுத்தும். ஆல்ரெடி நம்ம வந்து பல முன்னேறிய நகரங்கள்லாம் இப்போ மும்பை மாதிரி பெங்களூர்லாம் அவங்க முன்னேறி போயிட்டு இருக்காங்க. நம்ம ஒரு ஒரு பேக்வேர்ட்ல இருக்கோம். அதுக்கு காரணம் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்னு சொல்லப்படுது.
இல்ல பேக்வேர்டுன்றது எது, வளர்ச்சின்றது எதுன்றது கேள்வி வந்துருது. இப்ப நீங்க வளர்ச்சி திட்டங்கள் முக்கியம்னா யாருக்கான வளர்ச்சி திட்டம்? ஜனங்க இல்லாம மக்களுக்கு இல்லாம வளர்ச்சி திட்டங்கள் யாருக்குமே கிடையாது. அப்ப அவங்க சுற்றுச்சூழல் பாதிக்கப்பட்டு மனித சமூகமே வந்து பாதிக்கப்படும் சொல்லும் போது நீங்க வந்து வளர்ச்சி திட்டங்கள் மட்டும் போதும்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா வளர்ச்சி திட்டங்கள் அவசியம் இல்லைன்றதே கிடையாது. நீங்க இதை எப்படி நீங்க காம்பன்சேட் பண்ண போறீங்கன்றது ரொம்ப முக்கியம். நான் வந்து இப்ப நம்ம மாநகராட்சியில நீங்க அனுமதி இல்லாம எந்த மரத்தையும் வெட்ட முடியாதுல்ல. நீங்க ஒரு கட்டடத்தை இடிக்கணும்னா கூட நீங்க வந்து முன்கூட்டி அனுமதி வாங்கி அதனால என்ன பொல்யூஷன் வரும், நீ எப்படி அதை வந்து பண்ணணும்னு ஒரே ஒரு ஹவுஸ் ஓனர், சின்ன ஹவுஸ் ஓனர் தான் நினைச்சதை வந்து அவரால் பண்ண முடியாது. அப்போ அரசு வந்து இவ்வளோ பெரிய ப்ராஜெக்டை பண்ணும்போது எல்லா பாதிப்புகளையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு அதை எப்படி நாம வந்து ஈடுகட்ட போறோன்றதையும் சேர்த்து தான் கணக்கு பண்ணணும். அப்ப நான் வந்து இவ்வளோ குளம், இவ்வளவு விவசாய நிலம், இவ்வளவு இயற்கை சூழலை நான் வந்து பாதிப்பு ஏற்படுத்த போறேன்னு சொன்னா அதை எப்படி காம்பன்சேட் பண்ணி திரும்ப அதே சூழலை பாதுகாக்க போறேன்றது ரொம்ப முக்கியம். நீங்க இப்ப நம்ம வேதாந்தா குழுமம் வந்து இங்க போராட்டம் நடத்துறாங்க இல்லையா, ஸ்டெர்லைட்ல ஏன் போராட்டம் நடத்துறாங்கன்னா மக்களுக்கு நீங்க வந்து வளர்ச்சி தான். காப்பர் வந்து பயங்கரமா வந்து உற்பத்தி பண்றாங்க. நீங்க இப்ப பல நாடுகள்ல இல்லாத ஒரு நிறுவனமா அது இருக்கலாம். ஆனா அதனால வந்து அங்க இருக்கிற மக்கள் கேன்சர்ல செத்து போவாங்கன்னா நீங்க அந்த நிறுவனத்தை வந்து ஹோல்ட் பண்ணி தான் ஆகணும். அல்லது வந்து பசுமை தீர்ப்பாயம் சொன்னா கூட நான் வந்து ஒரு 100 மரம் நட சொன்னா நான் ஒரு மரம் நடுவேன்னு காம்பன்சேட் பண்ண அரசு வந்து ஓகேன்னு ஒத்துக்குது. ஸோ நீங்க எங்க காம்ப்ரமைஸ் ஆகுறீங்க? வளர்ச்சி திட்டம்ன்ற பேர்ல சுற்றுச்சூழல்ல நீங்க வந்து காம்ப்ரமைஸ் ஆயிட்டீங்கன்னா மக்களை நேரடியா பாதிக்கும். இப்போ வளர்ச்சி திட்டங்களே மக்களுக்கு தான் சொல்லும் போது வளர்ச்சி திட்டங்களால் மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னா அந்த வளர்ச்சி திட்டம் எதுக்கு? ஸோ மக்கள் பாதிக்கப்படாத வகையில் அதை வந்து உருவாக்கணுன்றது.
ஓகே, இப்போ இந்த போராட்டம் வந்து ஒரு 900 நாளை தாண்டி நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு 35 தலைவர்கள் போய் சந்திச்சிருக்காங்க. இப்போ இன்னைக்கு விஜய் போகும்போது சில கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டதையும் கேள்வி எழுப்புறாங்க. அவர் வந்து இந்த பகுதியில போய் சந்திக்க கூடாது, ஒரு தனியார் மண்டபத்துல சந்திக்கணும். அதே நேரத்துல அந்த ஊர் பகுதியை அந்த ஊரை சேர்ந்த மக்கள் மட்டும்தான் அங்க வரணும், வேற மாவட்டங்கள்ல இருந்து வரக்கூடியவர்களுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்றாங்க. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அதாவது இப்போ போராட்டங்கள் நடத்தினாலே வந்து அரசுக்கு வந்து அது பிரச்சனையா இருக்கு. ஒரு போராட்டம் ஒரு விஷயம்னு சொன்னா இப்ப இவரு பொறுத்த வரைக்கும்னா ஒரு ஃபெமிலியரான ஒரு நபர். இப்ப நீங்க வந்து ஒரு அல்லு அர்ஜுனா சந்திக்க போகும்போது வந்து அங்க ஒரு மரணம்லாம் நடந்தது. ஸோ ப்ரிகாஷனரியா நீங்க பண்றதுன்றது ஓகே, ஓரளவுக்கு வந்து நம்மளால அதை புரிஞ்சிக்க முடியும். ப்ரிகாஷனரியா பண்றோம், ஜனங்க ஒரே நேரத்துல எல்லாரும் குமிஞ்சிட்டாங்கன்னு சொன்னா உயிரிழப்புகள் ஏற்படலாம், பாதிப்பு ஏற்படுத்தலாம்ன்றது. பட் போராட்டங்களுக்கே அனுமதி கொடுக்க கூடாதுன்ற ஒரு நிலை வந்து இங்க தமிழ்நாட்டுல இருக்கு. அதை வந்து அரசு மறுபரிசீலனை பண்ணணும்னு தான் நாங்களும் சொல்றோம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கூட. இப்ப நீங்க சென்னையில வந்து என்னன்னா மொத்தமே 3 இடத்துல தான் நீங்க போராட்டம் நடத்தணும்ன்றாங்க. ஒன்னு ராஜரத்னம் ஸ்டேடியம், இன்னொன்னு வந்து சேப்பாக்கம் விருந்தினர் மாளிகை. இப்ப விருந்தினர் மாளிகை கூட கிடையாது, வள்ளுவர் கோட்டம். இதை தாண்டி நீங்க எங்கேயுமே போராட்டம் நடத்தக்கூடாது. ஒரு மாநாடு நடத்துறோம், ஒரு பேரணி நடத்துறோம்னு சொன்னா வந்து அதுக்கெல்லாம் அனுமதி கிடையாது அப்படின்றாங்க. அப்ப ஜனங்களுக்கு வந்து பிரச்சனைன்றதுனால தான் போராட்டமே நடத்துறோம். ஆனா போராட்டம் நடத்தினா இது வந்து மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துதுன்றாங்க. மக்களுக்கு என்ன பாதிப்போ அதை வெளிப்படுத்துறது தான் போராட்டமே. அப்ப அரசு வந்து இங்க என்ன பண்ணுதுன்னு சொன்னா போராட்டம் நடத்துவதற்கோ அல்லது ஒரு விஷயங்களை முன்னுக்கு எடுப்பதற்கோ அது வெளியில தெரிஞ்சிடக்கூடாது. ஒரு போராட்டம் நடத்தினா அது வந்து பாதிப்பை ஏற்படுத்திடும் அல்லது அரசுக்கு எதிரான ஒரு கருத்தை வந்து உருவாக்கிறோன்ற ஒரு அச்சத்தை வந்து அவங்க வெளிப்படுத்துறாங்க. அதுதான் வந்து இங்கேயும் நாம வந்து பார்க்க முடியுது. ஸோ ஜனங்க போராட்டம் நடத்தினா ஏன் போராட்டம் நடத்துறாங்க, என்ன கோரிக்கைன்றதை அட்ரஸ் பண்றதுதான் அரசே தவிர அது இல்லாம வந்து அதை நீங்க மறைச்சு வைக்க முடியாதுல்ல ரொம்ப நாள். ஸோ போராட்டம் நடத்தி அவங்க வந்து ஜனங்க கோரிக்கையை முன்வைக்கிறாங்கன்னா நீங்க அதை மறைச்சிங்கன்னா அது வேற ஒரு வகையில வெளிப்படும், அவ்வளவுதான்.
ஓகே, இப்போ இந்த போராட்டம் அடுத்த கட்டமா எப்படி கொண்டு போகப்படணும்? இப்போ முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ அங்க போகலன்ற விஷயத்தையும் சொல்றாங்க. மற்ற தலைவர்கள்லாம் போறாங்க, அமைச்சர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி இருந்தாலும் முதல்வர் வந்து ஒரு வார்த்தை சொல்றாருன்னா அது ஒரு மக்களுக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடியதா இருக்கும். அவங்க போகணுமா இந்த மாதிரி ஒரு போராட்டம் நடக்கும்போது?
இல்ல இப்ப நீங்க அந்த போராட்டத்தை போய் விஜய் ஒரு நாள் பார்த்துட்டு வந்துறதுனால அவருக்கு வந்து எல்லாத்தையும் பண்ணிட போறான்றது கிடையாது. அவர் என்ன சொல்லிடுறாரா, நான் வந்து உங்களோட நிக்கிறேன், இறுதி வரைக்கும் நிப்பேன்றாரு. அப்ப என்னன்னா அவங்க கட்சி இப்ப ஆரம்பிச்சுக்கிறாங்கன்னா கட்சி சார்பா ஒரு போராட்டம் நடத்துவாங்களா, அல்லது வந்து நாங்க மாநிலம் முழுக்க இந்த போராட்டத்தை வந்து விரிவுபடுத்துவோமா, அப்படிலாம் இல்லை. ஸோ விஜய் போய் ஒரு நாள் அட்ரஸ் பண்றாரு, அதுல ஒரு பொலிட்டிக்கல் கெயின் ஏதாவது இருந்தா அதை வந்து நம்ம பண்ணிக்க முடியுன்றது அவருடைய இது. மினிஸ்டர் போய் பார்க்கணுமா, ஜனங்க அட்லாஸ்ட் நீங்க வந்து ஜனங்க தான் எஜமானர்கள். ஸோ நீட் பேஸ்ட்ல அது முதல்வரோ துணை முதல்வரோ யார் வேணாலும் போய் சந்திக்கலாம். அதான் பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வரணுன்றது தான் விஷயம். இதுல பிரஸ்டீஜோ ஈகோவோ இருக்கிற மாதிரி நாம் கருதலை. பட் இத்தேவையின் அடிப்படையில போய் அவங்க வந்து சந்திக்கணும் அப்படின்றது.
ஓகே, இன்னொரு குற்றச்சாட்டும் இருக்கு. திமுக எதிர்கட்சியா இருந்தப்ப அவங்க வந்து இந்த மாதிரி விவசாய போராட்டங்களோ இல்லை எந்த ஒரு போராட்டம்னாலும் களத்துக்கு போய் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க, சேலம் 8 வழிச்சாலை உட்பட. ஆனா அவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு போராட்டங்களா இருக்கட்டும் இல்ல மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னா அதுல எடுக்கிற நிலைப்பாடுங்கிறது டோட்டலா வேற மாதிரி இருக்கு அப்படின்ற விஷயத்தையும் சொல்றாங்க.
இல்ல அதான் பொதுவாக என்னன்னா அரசு பொறுப்புக்கு வரும்போது என்னன்னா அந்த அரசு தான் வந்து எல்லாத்தையும் அமலாக்குதுன்னு வருது. ஸோ அவங்களுக்கு எதிரான போராட்டமா தான் வந்து அவங்க அதை பாக்குறாங்க. பரந்தூர் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னா அதிமுக திமுக என எந்த கட்சிக்கும் வந்து இதுல பெரிய முரண்பாடு இருப்பதா வந்து எந்த ஸ்டேட்மெண்ட்டும் இல்லை. ரெண்டாவது, அவங்கவுங்க ஆட்சி பொறுப்புல இருக்கும்போது இந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கான எல்லா வேலைகளையும் வந்து நிர்வாக ரீதியாகவும் செயல்பாட்டிலையும் வந்து அவங்க பண்ணிட்டு தான் இருந்திருக்கிறாங்க. ஸோ அதனால வந்து இவங்க பண்ணலை அவங்க பண்ணலைன்னா, பொதுவானா எதிர்கட்சிகளா இருக்கும்போது அரசியல் ஆதாயத்திற்காக வந்து அவங்களோட பேசுவதும், ஆளுங்கட்சியா வந்ததுக்கு அப்புறம் அதே திட்டங்களை அமலாக்குவதும் தான் வந்து இங்க தமிழ்நாட்டுல வரலாறாவே இருக்கு. ஸோ அதனால அது புதுசா நம்ம வந்து அதில் பாக்குறதுக்கு எதுவும் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இன்னொன்னு, இப்ப இந்த ஏர்போர்ட்டை பொறுத்த வரைக்குமே இன்னொரு ஏர்போர்ட் தேவையா அப்படின்றதும் கேள்விகள் எழுப்புறாங்களே. இப்ப இங்க ஆல்ரெடி நமக்கு சென்னை ஏர்போர்ட் இருக்கு. ஏற்கனவே நம்ம வேற வேற டிஸ்ட்ரிக்ட்ல ஏர்போர்ட்ஸ் இருக்கு. இப்போ தூத்துக்குடியில இருக்கு, மதுரை, இந்த மாதிரி நகரங்கள்ல இருக்கும்போது அதை விரிவுபடுத்தலாம். இப்போ ஒருத்தர் வந்து இப்போ உதாரணத்துக்கு கோவையிலிருந்து சென்னை வந்து அவர் வெளிநாட்டுக்கு போறதுக்கு பதிலாக அதை இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டா மாத்துங்க, மதுரையிலிருந்து போட்டோம் இல்லை தூத்துக்குடியில இருந்து போகட்டும், ஏன் சென்னையை நோக்கியே எல்லா வளர்ச்சியும் குவிக்கணுமா அப்படிங்கிற கேள்வியும் முன்வைக்கப்படுது.
இல்லை, இப்போ நீங்கள் ஒரு நகரம் அப்படின்னு வந்துச்சுன்னா அதுக்கான ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குது. இப்போ நீங்கள் மும்பைன்னு சொன்னால் அதுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குது, டெல்லினா அதுக்குன்னு ஒரு இது இருக்குது, சென்னைனா அதுக்குன்னு ஒரு இது இருக்குது. ஸோ அந்த அடிப்படையிலிருந்து அவங்க நிர்வாக ரீதியாக சிலதை வந்து முடிவு பண்ணுவாங்க. மற்ற நகரங்களில் இப்போ நீங்கள் வந்து அமெரிக்கா மாதிரி இந்தியா கிடையாது. நீங்கள் அமெரிக்காவில் வந்து நம்ம பஸ் டெர்மினஸ் மாதிரியே வந்து ஏர்போர்ட்டை வச்சுக்கலாம். பட் நம்ம இந்தியாவில் அப்படியான நீட் இல்லை. ஸோ ஒரு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்னும் போது அதுக்கான சில பிரத்யேக தேவைகள் இருக்குது, அதுக்கான இடவசதிகள் தேவை இருக்கு அப்படின்னு சொல்லி மினிஸ்டர் உட்பட வந்து பேசுறாரு. இப்போ நீங்க வந்து இங்க ஒரு நாளைக்கு 60,000 பேருக்கு மேல சென்னை ஏர்போர்ட்டுக்கு வந்து போறாங்க அப்படின்றாரு. இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டா இருக்கும்போது ரொம்ப பிரதானமான ஒரு இடமா வந்து சென்னை ஏர்போர்ட் பார்க்கப்படுது. ஸோ அந்த இடவசதிக்காக ஒரு விஷயத்தை இப்போ நீங்க வந்து கோயம்பேடுல ஒரு பஸ் ஸ்டாண்டு, அது இடம் பத்தலன்னு சொல்லிட்டு இப்போ கிளாம்பாக்கத்துக்கு எடுத்துட்டு போயாச்சு. ஸோ ஏன் இதையே நீங்க விரிவாக்கம் பண்ணலையானா அது வந்து அது கொஸ்டின் இடத்த பொறுத்தும் சூழலை பொறுத்தும் அரசு நிர்வாகம் அதை முடிவு பண்ணுது. நீங்க ஃபர்ஸ்ட் பாரிஸ்ல இருந்தது, இப்போ அங்க போய் பாத்தீங்கன்னா அப்படி ஒரு பஸ் ஸ்டாண்ட் அங்க செயல்பட முடியுமான்ற கேள்வியே வந்தது. ஒரு பஸ் நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு பண்ணா விரிவாக்கம் பண்றோம், பேருந்துகள் அதிகமாகுது, பயனாளர்கள் அதிகமாகும் போது தேவையை ஒட்டி வந்து அதை பண்ணலாம். பண்ணும்போது மக்கள் பாதிக்கப்படாத வகையில் அதை பண்ணுங்கன்னு மட்டும்தான் நம்ம வந்து அதை சொல்ல முடியும். மற்ற நகரங்களை, மற்ற கோயம்புத்தூரோ அல்லது மதுரையோ இதெல்லாம் நீங்க விரிவாக்கம் பண்ணணும்னு டிமாண்ட் பண்றது கரெக்டு. பட் அதுவே வந்து இதை ஈடு செஞ்சிரும்னு சொல்லி நான் நினைக்கல. இப்போ நீங்க சென்னைன்னு ஒரு சென்னைக்கான இம்பார்ட்டன்ஸும் சென்னையில இருக்கிற தேவைகளையும் கருத்தில் கொண்டு இது விரிவாக்கம் செய்யப்படணும். அதே மாதிரி கோயம்புத்தூரும் மதுரையும் விரிவாக்கம் செய்யப்படணும், அது அவசியம். பட் அதுங்க அங்க பண்ணா போதும், இங்க பண்ண வேண்டியது இல்லைன்ற மாதிரியான ஒரு ஆர்குமெண்ட் வைக்கிறது சரியா இருக்குமான்னு தெரியல.
ஓகே, அது விமான நிலையத்தை கொண்டு வந்த பிறகு அதை வந்து தனியார் வசம் ஒப்படைச்சிருவாங்க, அதானி போன்ற பெருநிறுவனங்கள் கைக்கு போயிடும், அதனாலதான் இவ்வளவு வேகம் காட்டுறாங்கன்னு ஒரு சில கட்சிகளோ இல்லை எதிர்ப்பவர்களோ குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இல்லை, இப்ப நாங்க வந்து எல்லாத்தையும் தனியார் மயமாக்குறதையும் முழுமையா எதிர்க்கிறோம்.
உங்க பார்வை?
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அதானி கிட்ட எல்லாத்தையும் கொடுக்கறது, ரயில்வே ஸ்டேஷன் உட்பட நாங்க வந்து கொடுத்துருவோன்றது தான் இன்னைக்கு இருக்கிற ஒன்றிய அரசனுடைய நோக்கமா இருக்கு. ஸோ அது வந்து முற்றாக நிராகரிக்கப்பட வேண்டியது. மக்கள் பயன்பாட்டிற்கென்று வரும்போது பாதுகாப்பு ரொம்ப முக்கியமா இருக்கு. இப்போ நீங்க அதானி வந்து ஒரு போர்ட்டு அவருக்கான ஒரு ஹார்பரே வச்சிருக்காரு. நீங்க இப்போ நீங்க அந்த ஹார்பர்ல இருந்து நீங்க வந்து என்ன பண்றாங்கன்னா கஞ்சா எல்லாம் வந்து பறிமுதல் செய்யறாங்க. இந்த மாதிரி உங்க ஏர்போர்ட்ல அதுல உங்க ஹார்பர்ல வந்து இவ்வளவு கஞ்சா கைப்பற்றப்படுதுன்னும் போது யார் யாரோ வந்து பார்சல் அனுப்புறாங்க, அதுக்கெல்லாம் நான் பொறுப்பான அவர் கேட்டு ஒதுங்கிறாரு. பட் அரசு கையில அது இருக்கும்போது அரசு எல்லாத்தையும் ஸ்க்ரூட்டினைஸ் பண்ணி முழு பொறுப்பும் அரசுக்கு இருக்கு. பட் பிரைவேட்ல போகும்போது என் கையில இல்லைன்னு ரொம்ப அசால்ட்டா சொல்லிட்டு போயிடுறாங்க. ஸோ இது வந்து பயணிகளின் பாதுகாப்பு சம்பந்தப்பட்டது, மக்களின் பாதுகாப்பு சம்பந்தப்பட்டது. நான் இப்ப சொன்ன மாதிரி வந்து கடத்தல் மற்ற விஷயங்களும் வந்து அதுக்குள்ள இருக்குது, சர்வதேச சந்தையோடு தொடர்புடையதா இருக்குது. அவங்க அரசு இந்த மாதிரியான விஷயங்கள்ல தனியார் கையில அதை கொடுக்காம முழுக்க முழுக்க இது வந்து ஒன்றிய அரசு தான் செய்யுது. நீங்க மாநில அரசுக்கு இதுல ரோலே கிடையாது. அப்போ ஒன்றிய அரசு என்ன பண்ணா ஏற்கனவே பல ஏர்போர்ட்டை வந்து அவங்க கிட்ட கொடுத்துட்றாங்க இப்போ பிரைவேட் கிட்ட. அது முற்றாக வந்து நிறுத்தப்படணும். இருக்கிற ஏர்போர்ட் எல்லாத்தையும் அரசு கையகப்படுத்தி அரசு மூலமா தான் அதனுடைய செயலாக்கம் இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.